அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், அத்துஆஉ லா யுரத்து பைனல் அதான் வல் இகாமா. பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையில் கேட்கப்படும் துஆ நிராகரிக்கப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது அபுதாவிதிலும் திருமதியிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நாம பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையில் ஏதேனும் ஒரு துஆவை கேட்கிறோம் என்று சொன்னால் அது அல்லாஹுவால் நிராகரிக்கப்படாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்களில் ஒன்றாக பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையில் உள்ள நேரம் இருக்கிறது என்பதையும் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.